Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம விரும்புகிற பர்சன் கிட்டேருந்து உண்மையான நிரந்தரமான காதலையும் அன்பையும் அடையிறதுக்கான பவர்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்ம ஆசைப்படுற விஷயம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதோட மனநிலைமையில கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்தை கவர்ந்திழுக்கிறதுக்கான சக்தி நமக்கு கிடைக்கும். அதாவது நம்ம இங்கே எப்பவுமே மைண்ட் செட்டை பற்றி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கோம். மைண்ட் செட் அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கிற நம்பிக்கைகள் எல்லாமே சேர்ந்தது தான் நம்மளோட மைண்ட் செட் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா கரெக்டான மைண்ட் செட்டில் இருங்க, கரெக்டான மைண்ட் செட்டில் இருங்கன்னு சொல்லுவோம். அதுக்கு தான் நம்ம ஈர்ப்பு விதி பயிற்சி எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு கோலுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மைண்ட் செட் இருக்குது. இப்போ பணத்தை அடையணும் அப்படின்னா பணத்துக்குண்டான அபரிமிதமான மனநிலைமையில இருக்கணும். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர் இருக்கீங்க. 4 பேர் வந்து டீ சாப்பிட போகலாம் அப்படின்னு பேசும்போது அதில் வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க அவங்கவுங்க குடிக்கிற டீக்கு அவங்கவுங்க பே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்க அபரிமிதமான மைண்ட் செட்டில் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவங்க வந்து வறுமையான மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. இதே இன்னொருத்தவங்க வந்து இவங்க கூட போனால் இவங்க எல்லாத்துக்குமே நான் பே பண்ண வேண்டியது வந்துருமோன்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் ஒதுங்கி ஒதுங்கி இருக்காங்க அப்படின்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா அபரிமிதமான மைண்ட் செட்டில் கிடையாது, வறுமையான மனநிலைமையில தான் இருக்காங்கன்னு அர்த்தம். ஆனால் ஒருத்தவங்க வந்து எப்பவுமே சந்தோஷமாக அடுத்தவங்க சாப்பிட்றதுக்கும் சேர்த்து அவங்களே பில் பே பண்ணுறாங்கன்னு வைங்களேன், அவங்க தான் செல்வ மனநிலைமையில இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்கனால எந்த நிலைமையில இருந்தாலும் பணத்தை அட்ராக்ட் பண்ண முடியும்னு அர்த்தம். அதுக்காக அவங்க கோடீஸ்வரனாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க நினைக்கிற நேரத்தில் நினைக்கிற பணத்தை அட்ராக்ட் பண்ண முடியும். நீங்களே நிறைய குடும்பத்தை பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கூலி வேலை செய்கிறவங்களா தான் இருப்பாங்க. ஆனால் எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. பணக்காரங்க கூட அப்படி செய்ய மாட்டாங்க. ஆனால் இவங்க எங்கே போனாலும் அந்த வீட்டுக்கு நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போவாங்க, நிறைய செலவு பண்ணுவாங்க. அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க கவனிக்கிறதே பயங்கரமாக இருக்கும். அதுக்கு தேவையான பணமும் அவங்க அட்ராக்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட நிலையே உணராமல் கடன் வாங்கி பந்தா காட்டுறது அந்த மாதிரி நான் சொல்ல வரல. சில பேர் வந்து அதுக்கு தேவையான பணம் ஏதாவது ஒரு வழியில் வரும் அப்படிங்கிறத நம்புவாங்க. அந்த அளவுக்கு அடுத்தவங்களையும் சந்தோஷமாக வச்சுப்பாங்க, அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. அடுத்தவங்க செலவு செய்யும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக செய்வாங்க. இந்த மனநிலைமை தான் பார்த்தீங்கன்னா செல்வத்தை இருக்கக்கூடிய மனநிலைமைன்னு சொல்கிறாங்க. சில பேர் கோடிக்கணக்கில் வச்சுருப்பாங்க, ஆனால் அடுத்தவங்களுக்கு கொடுக்குறேன்னா அவங்களுக்கு மனசே வராது. அது வந்து செல்வ மனநிலைமை கிடையவே கிடையாது. ஏன் எல்லாத்துக்கும் நான் மனநிலைமை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா எந்த ஒரு கோலை அச்சீவ் பண்ணீங்கனாலும் நீங்கள் திருப்தியாகவும் சந்தோஷமாக இருக்கீங்கன்னா மட்டும்தான் அந்த கோல் சக்ஸஸ்ன்னு அர்த்தம். இப்போ கோடி ரூபாய் பணத்தை அடையணும்னு நினைக்கிறீங்க, அந்த பணம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு சந்தோஷம் வந்துருமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அதை நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுத்து அந்தவங்களுக்கும் அந்த சந்தோஷத்தை கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த சந்தோஷம் நமக்கு வரும். இதுதான் சரியான மனநிலைமை. ஸோ இந்த மனநிலைமை மாதிரி தான் நீங்கள் காதலை இருக்கக்கூடிய மனநிலைமையும் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், அடுத்தவங்களுக்கு அன்பை கொடுக்கணும், அடுத்தவங்களை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிற மைண்ட் செட் நமக்கு இருக்கணும். நம்மளுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட், ஒரு பவுண்டரி வச்சிருக்கிறதையும் நம்ம உணர்ந்திருக்கணும். அந்த மனநிலைமையில் இருந்தீங்கன்னா தான் உங்களுடைய அன்பும் காதலும் சரி நிரந்தரமானதாக இருக்கும். இல்லை அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடிய சைக்கிளிங் மைண்ட் செட்டுக்கே போயிட்டே இருக்கும். சைக்கிள் மாதிரி சில விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் நம்ம வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணணும். உங்கள் பர்சன் பேசினாலும் பேசலினாலும் நீங்கள் ஒரே மாதிரி தான் இருக்கணும். நம்ம சொல்கிறதுக்கு ரீசன் வந்து அதுதான். ஏன் அப்படின்னா நிறைய பேர் யதார்த்தத்தையே புரிஞ்சுக்காம அந்த பர்சன் பேசும்போது ஜாலியாக பேசிடுறாங்க. அவங்க எவ்வளோ லோவாக ட்ரீட் பண்ணாலும் பேசிடுறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க ஏதாவது சுச்சுவேஷனில் பேச முடியாமல் போயிட்டா மறுபடியும் உட்காந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இது வந்து காதலை இருக்கக்கூடிய சரியான மனநிலைமை கிடையவே கிடையாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், யார் பேசினாலும் பேசினாலும் சரி நம்ம ஒரே மாதிரி இருக்கணும். அதுக்காக ஃபீலிங்ஸே இருக்கக்கூடாதா, கஷ்டமே இருக்கக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஆனால் அவங்க இருந்தால் தான் எனக்கு சந்தோஷம், என்ன என்னாலேயே நேசிக்க முடியலன்னு சொல்கிறதும் சரியான மனநிலைமை கிடையாது. இப்போ என்னன்னா நீங்கள் அடுத்தவங்களை நேசிக்கணும், மனசார நேசிக்கணும். அவங்களோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிற அளவுக்கு, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற அளவுக்கு, கொடுக்கிற அளவுக்கு உங்ககிட்ட இருக்கணும். அந்த அன்பும் புரிதலும் உங்ககிட்ட இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய அன்பை நிரந்தரமாக நீங்கள் தக்க வச்சுக்க முடியும். இங்கே நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னன்னா, அவங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சன் வந்து குறைவாக கொடுக்கறதே வந்து அக்செப்ட் பண்ணிட்டு அதுலேயே இருந்துகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் அந்த குறைவாக கொடுக்கறதே நிறுத்தினதுக்கப்புறம் அவங்களே ப்ளேம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே உங்களுக்கு தேவையானதில் தெளிவாக நீங்களே இல்லாதப்போ எப்படி அவங்க வந்து உங்களை புரிஞ்சுட்டு உங்களுக்கான அன்பை கொடுப்பாங்க? ஸோ ஃபஸ்ட்டு செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணுங்க. அபரிமிதமான மனநிலைமைக்கு போங்க. அன்புங்கிறது அந்த ஒரு பர்சன் கிட்ட இருந்து வர்றது மட்டும்தான் அப்படிங்கிறத நம்பாம உங்களை சுற்றி இருக்கிற அன்பு எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணுங்க. நிறைய அன்பு இங்கே நமக்கு கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கலாம், நம்ம உறவினர்களா இருக்கலாம், அம்மா அப்பா கூட பிறந்தவங்க, நம்ம கூட இருக்கிற செல்ல பிராணிகள்னு சொல்லி எது வேணாலும் இருக்கலாம். அதை நினச்சி நீங்கள் சந்தோஷப்படணும். ஒருத்தவங்க நம்ம கிட்ட பேசினாலும் பேசலினாலும் அது அவங்களுடைய விருப்பம்னு உணர்ற அளவுக்கு நம்ம தெளிவாக இருக்கணும். அப்போதான் நமக்கான விஷயத்த நம்மளால ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். இந்த மைண்ட் செட் ரொம்ப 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 முக்கியம். அபரிமிதமான மைண்ட் செட் இருக்கணும். அதாவது பிரபஞ்சத்துக்கிட்ட நிறைய இருக்கு, நம்ம பிரபஞ்சம் நம்ம கேட்டால் கொடுப்பாங்கன்னு நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்தா எதிர்பார்க்கணும். இப்போ உங்கள் பர்சன் பேசுகிறாங்களா, பேசுங்க. அவங்க எப்படி பேசினாலும் கூலாக ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு மைண்ட் செட் இருந்தால் மட்டும் பேசுங்க. இல்லை மனசுக்குள்ள நீங்கள் ஒரு விஷயத்த வச்சிருக்கீங்க, அவங்க வந்து அதை கொடுக்கல, ஆனால் அதில் காயம்பட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் அவங்க கிட்ட பேச பேச நீங்கள் காயம்பட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. ஸோ அந்த காயத்துக்கு காரணம் உங்கள் பர்சன் கிடையாது, நீங்கள் தான். ஸோ உங்களை நீங்கள் மதிக்காததுனால தான் உங்களை லோவாக ட்ரீட் பண்ணுற இடத்துலையும் நீங்கள் இருக்கீங்க. அந்த மனநிலைமையை மாற்றணும்.
உங்களோட வேல்யூவை நீங்கள் உணரணும். இங்கே எல்லாருமே மதிப்பு மிக்கவங்க தான், தகுதியானவங்க தான். ஸோ அந்த ஒரு தகுதியை நீங்கள் உணரணும். நீங்கள் ஆசைப்படுற விஷயத்துக்கு நீங்கள் தகுதியானவங்க, அந்த அன்பு கரெக்டாக உங்களுக்கு கிடைக்கும்னு நம்புனீங்கன்னா மட்டும்தான் உங்களால் மேனிஃபெஸ்டேஷனே பண்ண முடியும். நீங்கள் எதேதோ பண்ணிட்டு கடைசியில் யூனிவர்ஸ் உட்காந்து திட்டுறதுனால, உங்கள் பர்சனை உட்காந்து திட்டுறதுனால அங்கே எதுவுமே மாறப்போகிறது இல்லை. கஷ்டங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் வரப்போகுது. ஸோ உங்களுக்கான பர்சனை ஃபஸ்ட்டு ப்ளேம் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுங்கள். சுச்சுவேஷனை ப்ளேம் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுங்கள். என்ன ஒரு சுச்சுவேஷனால இதெல்லாமே நீங்கள் அட்ராக்ட் பண்ணியிருக்கீங்க, என்ன ஒரு மைண்ட் செட்னால இதெல்லாம் நீங்கள் அட்ராக்ட் பண்ணியிருக்கீங்கிறத கண்டுபிடிங்க. அபரிமிதமாக உங்கள் மைண்ட் செட்டை மாற்றுங்க. உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை அதிகமாக்குங்க. நம்மளும் ரொம்ப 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 தகுதியானவங்க, நம்மளுடைய தேவை இங்கே எல்லாருக்குமே இருக்குது, எல்லாருக்குமே கொடுக்குற இடத்துல நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் உணரும் போது தான் உங்களுடைய வேல்யூவே உங்களுக்கு தெரிய வரும். அப்போ தான் ஒரு தைரியமாக உங்களுக்கு தேவையானதை உங்களால் டிமாண்ட் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னையே எடுத்துக்கோங்க. இப்போ கவுன்சிலிங் வராங்க அப்படின்னா நம்ம வந்து பெய்டு சர்வீசஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்துட்டு சில பேர் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டம், எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டாலுமே எல்லாருக்குமே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. Because என்கிட்ட ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், எனக்கு ஒரு நாலேஜ் இருக்குதுன்னு நினச்சி தான் நம்பி எல்லாருமே வராங்க. அப்போது நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் நான் எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் என்னோடய நாலேஜை கொடுக்கறதுக்கும் நான் ஒரு சர்வீஸ் அமௌண்ட் வாங்கிட்டு இருக்கேன். அப்போ அதை கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நான் உங்ககிட்ட பேசுவேன்னு தைரியமாக சொல்ல முடியுது. Because என்னென்னா என்னுடைய நாலேஜ் அவங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் தைரியமாக என்னால் கேட்க முடியுது. கரெக்டாக? அப்போ இல்லை இந்த கஸ்டமரே விட்டுட்டா நம்ம என்ன பண்ணுறது, இந்த கிளைண்ட்டும் நம்மக்கிட்ட பேசலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு தைரியமாக இல்லாமல் என்ன நானே நம்பாமல் நான் என்னோடய வேல்யூவை இறக்கிக்கிறேன்னு வைங்களேன், அங்கே வந்து நம்ம தான் தோற்று போவோம். இது வந்து நம்ம ஹெல்ப்பாக ஒரு விஷயம் நம்ம பண்ணுறது வேறு. ஹெல்ப்புங்கிறது நம்ம வேறு இடத்துல பண்ணுவோம், நமக்கு பிடிக்கிற இடத்துல பண்ணுவோம், ஏதாவது ஒன்று பண்ணுவோம். ஆனால் இதை நம்ம ஒரு சர்வீஸாக பண்ணிகிட்ருக்கோம், நாலேஜை கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கும்போது அதுக்குண்டான வேல்யூ கிடைச்சாதான் உங்களுக்கு அந்த நாலேஜ் கிடைக்கும், சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னா அதில் ஸ்ட்ராங்காக இருக்க முடியுது. அதே மாதிரி தான் உங்களுக்கு வேல்யூ இருக்குது, நீங்கள் அன்பானவங்க, அந்த அன்பை அடையிறதுக்கான தகுதி உங்களுக்குள்ளே இருக்குதுன்னு ஸ்ட்ராங்காக நம்புங்க. இல்லை இப்போ பேசாமல் விட்டுட்டோம்னா மறுபடியும் அவங்க பேசவே மாட்டாங்க, நம்ம அப்படியே போயிடுவோம்னு அவங்க நினச்சிக்குவாங்க அப்படின்னா அது அவங்களோட மிஸ்டேக். உங்களோட வேல்யூ புரியலை அப்படின்னா அதுக்கு நீங்கள் இறங்கி இறங்கி போறீங்கன்னா உங்களோட வேல்யூவை நீங்கள் விட்டு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். இப்போ அந்த கிளைண்ட் வந்து எங்கிட்ட பேசினாலும் பேசலினாலும் எனக்கு அங்கே நஷ்டம் கிடையாது இல்லையா? Because என்னென்னா அவங்க ஒரு சொல்யூஷன் தேடி வராங்க, இதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு அங்கே சொல்யூஷன் கிடைக்கும்னு நான் சொல்கிறேன். அவங்க வந்து பேசுகிறதும் பேசாததும் அவங்க இஷ்டம். இல்லை நீங்கள் பேசுங்க, எங்கிட்ட பேசி தான் ஆகணும், இந்த அமௌண்ட்டை கொடுங்கன்னு நான் கெஞ்சினா அவங்களுக்கு எப்படி என் மேலே நம்பிக்கை வரும்? அது மட்டும் இல்லாமல் நானே வந்து அவங்களுக்காக வந்து ஒரு விலையை குறைச்சிக்கிறது இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுறது அப்படின்னு பண்ணினாலுமே அவங்களுக்கு அங்கே நம்பிக்கை வராது. அது வந்து ஹெல்ப்லாம் யாருமே நினைக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க ஆள் மனதில் என்ன பதியும்னா, ஓகே இவங்களுக்கு வேறு யாரும் கிடைக்கல போல, இவங்க கிட்ட கிளைண்ட்ஸே இல்லை போல, அதனால தான் பேசுகிறாங்க இப்படி அப்படின்னு அவங்க நினைக்க தோணுமா தோணாதா? அப்போ இதுதான் இங்கே விஷயம். நம்மளுடைய மனநிலைமை, நம்ம மேலே நம்ம வச்சிருக்கிற நம்பிக்கை தான் ரொம்ப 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 முக்கியம். நம்மளை நம்ம நம்பணும், நம்ம தகுதியானவங்க, நம்மக்கிட்ட நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, அது மூலமாக நம்மளை சேர்ந்தவங்களும் நல்லா இருப்பாங்க, நம்மளை தேடி வரவங்களும் நல்லா இருப்பாங்கன்னு நீங்கள் நம்பினா மட்டும்தான் உங்களுக்கான விஷயத்த அன்பை நீங்கள் ஈஸியாக கொடுக்க முடியும். ஸோ உங்களோட வேல்யூவை உணருங்க, உங்களோட வேல்யூவை அதிகமாக்கிட்டே இருங்க. அதாவது நீங்கள் சந்தோஷப்படுறதுக்காக, அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக கிடையவே கிடையாது.
அதையும் புரிஞ்சுக்கோங்க. நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்காக, நம்மளை நேசிக்கிறதுக்காக தான் நம்ம தகுதியை நம்ம உயர்த்திக்கணுமே தவிர, நம்ம இந்த மாதிரி உயர்ந்துட்டா அடுத்தவங்க நம்மளை தேடி வருவாங்க அப்படின்னா அவங்க நம்மளை உண்மையாக நேசிக்கலன்னு தானே அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நம்ம ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்னா, நாங்கள் நல்லா சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லி தான் நான் ஐஏஎஸ் ஆகணும். இல்லை நான் ஐஏஎஸ் ஆகிட்டா எனக்கு அந்த பொண்ணு கிடைப்பா, அவள் வீட்டில் போய் நான் தைரியமாக பேசலாம்னு நினச்சா அங்கே நீங்கள் அந்த ஜாபையும் அவமானப்படுத்துறீங்க, உங்களையும் அவமானப்படுத்திக்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா அன்புங்கிறது ஜாபை பார்த்தோ ஸ்டேட்டஸை பார்த்தோ வராது, கரெக்டாக? அப்போ என்னன்னா உங்களுடைய மைண்ட் செட்டில் இருக்க, ஆட்டிடியூட்டில் இருக்குது. அதாவது செல்வம் அப்படிங்கிறது வேற, செல்வம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், கெரியருங்கிறது முக்கியம். ஆனால் செல்வம் அப்படிங்கிறதுக்கு மனநிலைமை வேற, ஜாபுங்கிறதுக்கு மனநிலைமை வேறு. ஸோ அதை உணராமல் அந்த ஜாப் கிடைச்சா அந்த பொண்ணு கிடைப்பா அப்படின்னா, அந்த ஜாப் ஒரு வேலை போயிடுச்சு அப்படின்னா அந்த பொண்ணும் போயிடுவாங்கிற மைண்ட் செட்டு தானே நமக்கு இருக்கும். அப்போ எந்த கோலோடையும் எந்த கோலையும் மிங்கிள் பண்ணிக்காதீங்க. ஜாப் அப்படின்னா தனி கோல், லவ் அப்படின்னா தனி கோல். இது எல்லாமே மனசில் புரிஞ்சுட்டு தனித்தனியாக ஒவ்வொரு கோலுக்கும் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். தனித்தனியாக உங்களோட தகுதிகளை உயர்த்திக்கோங்க, ஞானத்தை உயர்த்திக்கோங்க. கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக அந்த மனநிலைமை உங்களுக்கான சக்ஸஸை கொடுக்கும். ஏன்னா வெற்றிக்கான மனநிலைமை நம்மளை நம்மளே உயர்த்திக்கிட்டே இருக்கிறது, நம்மளை நம்மளே செதுக்கிக்கிட்டே இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய அறிவை நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கோம்னா நமக்கு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாகும். ஸோ காதலுக்கும் கண்டிப்பாக அறிவு வேணும். நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம், காதல் வந்து அறிவை பார்த்து வராதுன்னு. ஆனால் வாழ்க்கை முழுக்க நீங்கள் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், எந்த சுச்சுவேஷனில் எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற அறிவு ரொம்ப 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 முக்கியம். அந்த ஞானம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வெற்றியை வந்து நிலைநாட்டிக்க முடியும். ஸோ நம்பிக்கையோட உங்களுடைய தகுதியை உயர்த்திக்கோங்க, உங்களை நீங்களே லவ் பண்ணுங்கள், உங்கள் கூட நீங்கள் இருக்கிறத சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த மனநிலைமையை உங்களுக்கான கரெக்டான பார்ட்னரை கரெக்டான அன்போடு கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்தும். பிரபஞ்சம் எல்லாருக்குமே நல்லது மட்டுமே பண்ணட்டும். Thank you so much universe, thank you so much everyone.